ஆதி காலத்தில் ஃபோட்டோ எடுக்கிறது ஆயுள் குறையும் அப்படிம்பாங்க. ஃபோட்டோ எடுத்தாலே ஆயுள் குறைஞ்சிரும், அதனால் ஃபோட்டோவுக்கு நிற்க மாட்டாங்க.
கரெக்ட். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம அது உண்மைதான். இப்போ நம்ம வந்து நிறைய ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கிறோம்.
ம்.
பார்லருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். பார்லரில் போய் நீங்கள் உங்களுடைய உண்மையான முகத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கிறத முதல் இது. நம்ம ரியாலிட்டியான ஒரு முகம். வெள்ளிக்கிழமை மருத்துவத்துக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அழிஞ்சு, ஆனால் இதுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. அதனால் வெள்ளிக்கிழமை போகாதீங்க, சனிக்கிழமை போயிட்டு அங்கே வந்து பண்ணுங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை போகாதீங்க. எந்த ஃபேஷியல் பண்ணாலும் அதில் ஏதாச்சும் வலிகள் வந்து தான் அப்புறம் தான் நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. அதனால் கொஞ்சம் வந்து அந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அந்த பியூட்டிஷனுக்கு போகிறத குறைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமையே போகாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஏன் போகக்கூடாதுன்னா, அழகுக்கு முக்கியத்துவம் ஞாயிறு கிடையாது. சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அதனால அழகை வந்து சுக்கிரன் சூரியன் வந்து எடுத்துக்க முடியாது. சூரியனாலே கம்பீரமான ஒரு தைரியமான போல்டா இருக்கிறது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பார்லர் அப்படிங்கிறது பெண்கள் தினமும் போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, ஆனால் கட்டாயமாக அடிக்கடி போகக்கூடிய ஒரு இடம். பார்லர் போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. பார்லர் போனால் நம்ம அழகாகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா பெண்கள்கிட்டயும் இருக்கு. அப்படிப்பட்ட பார்லருக்கு எந்த நாளில் போகலாம் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு கேள்வி. அதாவது சில பேர் பார்லருக்கு தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக போவாங்க, ஆனால் கடைசியாக வேறு விதமான ஏதாவது ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வருதோ, ஏதாவது அவங்களுக்கு ஒத்துக்காம போகிறதோ நடக்கும். அது ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்லர் போய் நம்ம நம்மளுடைய இயற்கையான தோற்றத்தை செயற்கையாக மாற்றிக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவிமம் இணைந்திருக்காங்க. அம்மாவை வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பார்லர் போகாத பெண்கள் இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாமா. வாழ்க்கையில ஒரு தடவையாவது பார்லர் போயிடுவாங்க. இப்பெல்லாம் ஒரு ஃபேன்சியாவே போயிடுச்சு. பார்லர் போறது, அடுத்து போட்டோ ஷூட் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே ஆசையா தான் இருக்கு. ச்சே, நம்ம நாட்கள்ல இதெல்லாம் செய்யலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நிறைய பேருக்கு வரதையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு பேசக்கூடிய ஒரு பொம்மை மாதிரி பார்லருக்கு போனாக்கா அழகா மேக்கப்லாம் போட்டு அந்த போட்டோ ஷூட்லாம் ரெடி பண்ணி அனுப்பி விடுறாங்க. சில பேருக்கு ஆனால் பார்லர் ஒத்துக்கிறதே இல்லை. ஒத்துக்காதவங்க யார் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பார்லர் போகலாமா போகக்கூடாதா, என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் சேர்த்தே சொல்லுங்கம்மா.
பார்லர் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களா ஃபோட்டோ ஷூட், அது ஆதி காலத்தில் ஃபோட்டோ எடுக்கிறது ஆயுள் குறையும் அப்படிம்பாங்க.
ஆமாம்மா.
ஃபோட்டோ எடுத்தாலே ஆயுள் குறைஞ்சிரும்.
கரெக்ட்.
அதனால ஃபோட்டோவுக்கு நிற்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அது உண்மைதான். இப்போ நம்ம வந்து நிறைய ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கிறோம். ஆயுள் ஆமா எடுத்துருதோம்.
டெய்லி ஒரு 10 செல்ஃபியாவது எடுத்துருவோமே.
ஆனா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த ஆயுள் அளவுக்கு நம்ம இப்போ வாழ முடியல. ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டதே பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கிறோம். அப்ப அந்த 60 வயசு தாண்டிட்டாலே நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட். அந்த காலத்தில் வயதான பாட்டிங்க 90 95 வாழ்ந்தவங்க ஒரு ஊர்லயே எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம 60 தாண்டுறவர்களை பார்ப்பதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்போ அங்க வந்து போட்டோ ஷூட் எடுக்கும் போது ஆயில் குறையுது அப்படிங்கிறது இது ஒண்ணு உண்மையாக தான் படுது. அப்பங்கும்போது நம்ம அந்த அந்த இடத்துக்கு கூட போக வேண்டாம். இப்போ பார்லருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். பார்லரை போய் நீங்க உங்களுடைய உண்மையான முகத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி செய்யறீங்க அப்படிங்கிறத முதல் இது. நம்ம ரியாலிட்டியான ஒரு முகம் நம்ம இப்போ வந்து நம்ம சினிமால காமிக்கிற ஒரு ஹீரோவுடைய முகத்தை, ஹீரோயினுடைய முகத்தை பார்த்துட்டு நம்ம அதே மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனையாக நம்மளை உருவகப்படுத்துறதுக்கு நம்ம அதுக்கு காசு செலவு பண்ணி நம்ம யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழும் நம்மளுக்கு அந்த ஹீரோயின் ஹீரோ முகம் வந்து நமக்கு தேவையே கிடையாது. அதை வந்து ஒரு போட்டு அவங்க வந்து தன்னை அழகுபடுத்தி தன்னை இது பண்ணி பாக்குறாங்க. ஓகே, அது பண்ணிக்கோ, ஏன்னா ஹீரோ ஹீரோயின் தான் பண்ணணுமா, நாங்க பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு தாட்டும் உருவாகும். ஆனா இது என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரெண்டு முகம் கொண்டது. உள்ள ஒரு முகம், வெளியே ஒரு முகம். நம்ம திரையில் காமிப்பது ஒரு முகமாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கைக்குள்ள உள்ள முகம் வந்து வேற. நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், நிறைய அவச்சொற்கள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் தாங்கி தான் அவங்க வாழ்க்கை வாழ்றாங்க. அப்பங்கும்போது ரெண்டு முகங்களை நம்ம அடையதுக்கு சமம், முகமூடிகள் போடுவதற்கு போல் சமமாக இருக்கிறது. இந்த முகமூடிகள் போடுவதற்கு நம்ம பெண்கள் அனைவரும் தயாராயிட்டோம். ஏன்னா நாங்க ஸ்ட்ராங்கான பெண்.
ஆமா, அப்படி பார்த்தாமா நாங்க கூட டெய்லி முகமூடி போட்டு தான் ஆகணும் கேமரா முன்னாடி உட்காரும்போது.
நீங்க ஆமா, கேமரா அது நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்ணா இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா காமிக்கிற மாதிரி. அதாவது ரெண்டாம் பாவத்தை முகம்ங்கிறது காலபுருஷனுடைய ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்தில் சந்திரன் உச்சம். சந்திரன் உச்சம்னா மனநிலை ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அந்த ரெண்டாம் பாவம் தான் முகம். அந்த இடத்துல ஒரு பெண் தன்னை முகத்தை எவ்வளவு வளமையா அழகுபடுத்தி வைக்கிறாளோ அவ்வளவுக்குள்ள அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தைரியமான பெண்ணாக இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்கிறதை உறுதியாக சொல்ல முடியும். நம்ம வந்து எந்த ஒரு பெண்ணை கூட எடுத்துக்கலாம். ஆனா அந்த பெண் முகங்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்க ஒரு பெண்ணுடைய முகம் வந்து அவ்வளவு தெளிவாக நம்ம காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சினிமால உள்ள ஒரு பெண், ஒரு தைரியமான பெண்ணை வந்து இந்த உலகம் ஃபுல்லா பிரபலப்படுத்தி அழகா காமிச்சிருப்பாங்க. நம்மளுடைய ஜெயலலிதா அம்மாவிலிருந்து ஐஸ்வர்யா ராய் அம்மாவிலிருந்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப தைரியமான பெண்ணாக, ரொம்ப போல்டா சிங்க பெண்மணி மாதிரி அப்படியே காமிச்சிருப்பாங்க.
சிங்க பெண்மணி.
ஏன்னா இவங்க வந்து அந்த ஃபீல்டுக்குள்ள இருந்து அந்த முகத்தை வளமைப்படுத்திய விஷயங்கள், அந்த பியூட்டிஷன், அதுதான் ரொம்ப இது. அப்ப முகத்தை வந்து வளமைப்படுத்துறது தப்புன்னு இல்லை. ஒரு பெண் இந்த காலத்துக்கு அவள் தைரியமான, அந்த காலத்துக்கு வந்து தைரியமான பெண்கள் வந்து சூட் ஆகல. ஏன்னா அங்குள்ள ஆண்கள் வந்து ரொம்ப தைரியமா ஆதிக்கமா இருந்தா பெண் வந்து வீட்டுக்குள்ள இருந்ததுன்னா அவ முகத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவ வாழலை.
ஆதிக்கம் ஜாஸ்தியா இருந்தது.
இப்ப அவ வந்து முகத்தை வெளியே காட்டுறா. அப்ப அவளுக்கு அந்த பியூட்டிஷியன் வந்து அவளுக்கு தேவைப்படுது. அவளுடைய தைரியம், தன்னம்பிக்கை, அவ வந்து நான் ரொம்ப அழகா இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லிட்டு அவளே தன்னை மேக்கப் போட்டு தன் கண்ணாடியை பார்த்துட்டு அவள் ரசிச்சுட்டு திரும்ப இந்த உலகத்தை, இந்த சொசைட்டியை வந்து ரொம்ப அழகா ஃபேஸ் பண்றா. அப்பங்கும்போது அந்த அந்த தேவை அவளுக்கு, அந்த முகமூடி இந்த காலகட்டத்துக்கு அவளுக்கு தேவை.
தேவை.
அதனால அவ அதை பயன்படுத்த வேண்டியதுதான். ஆனால் என்னன்னா இதுல இந்த ஐப்ரோ த்ரெட்னிங் அதெல்லாம் பண்றாங்களே, அதெல்லாமே ரொம்ப அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்துடைய இது.
ட்ரிம் பண்ணுவாங்க.
இது வந்து இந்த ஐப்ரோ இது வந்து பிடுங்கும் போது அந்த அவங்களுடைய கர்ப்பப்பை விஷயத்துல இருந்து இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் காரகத்துவம்.
ம்.
ஐப்ரோ வந்து செவ்வாய் காரகத்துவம். இதை புடுங்க புடுங்க புடுங்கன்னா செவ்வாய்ங்கிறது ரத்த மஜையை குறிப்பதாக இருக்கும், ரத்தம் சார்ந்த விஷயங்கள்.
ம், ம், ம்.
இதை நீங்க புடுங்க புடுங்க வந்து அதை சார்ந்த விஷயங்கள் உடல் வீக் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? வேற எந்த முடிகள் வந்து ஒரு எந்த பெண்ணுக்கு முடி அதிகமாக இருக்குதோ அவள் ரொம்ப பலசாலியான பெண்ணாக இருப்பாள். அவளுக்கு நோய்களின் அளவு குறைவு, நோய்கள் தாக்காது.
ம்.
அவ ஈஸியா எல்லா உடல் ரீதியாக பலமாக இருப்பாள்.
ஓகே.
உடல்ல அவளுக்கு நோய்கள் அவ்வளவு சீக்கிரம் அவளுக்கு அட்டாக் ஆகாது. அப்ப முடியை வந்து எவ்வளவு பாதுகாப்பா வைக்கிறாங்களோ, உடம்பில் உள்ள முடியை கால்லனாலும் சரி கையிலனாலும் சரி, உடனே அந்த முடியை ரிமூவ் பண்ண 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 உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுடைய உடம்பு பலவீனமாகுது, நோய்கள் ஈஸியாக உங்களுக்குள்ள புகுதுக்கு ரெடியா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம், ம். ஆமா. ம்.
ஆனா முடிகள் தான் ஒரு பாதுகாப்பு அரணாக பெண்ணுக்கு இருக்குது. அப்ப முடி யாருக்கு இருக்குதோ அவங்க ரொம்ப பலசாலியான பெண்ணாக, உடல் ரீதியான பலசாலி, மன ரீதியாக நான் சொல்லலை, உடல் ரீதியான பலசாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஐப்ரோவை அவங்க த்ரெட் பண்ணும்போதோ, ஐப்ரோ ட்ரிம் பண்ணும்போதோ, உடம்புல உள்ள முடிகளை அவங்க ரிமூவ் பண்ணும்போது அவங்க என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் வர ஆரம்பிச்சிரும். அதனால அந்த முடி ரிமூவர் வந்து கொஞ்சம் ஓரளவு அவங்க அவாய்ட் பண்றது நல்லது.
ம்.
தேவையான இடத்துல மட்டும் முடியை ரிமூவ் பண்ணுங்க. எல்லா இடத்துலயும் அந்த முடியை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்களுடைய, அதாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அப்ப மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு இருங்க. அதுக்கப்புறம் ஒய்யாம வேலையா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தின் அளவு, பெண்கள் ஏற்கனவே இப்ப வந்து நிறைய ஆரோக்கியத்தின் அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
இதே வேலையா?
அப்போ இன்னுமே இது குறையுது தன்மை பெய்யுறது. அதனால ஐப்ரோ த்ரெட்னிங் மற்றபடி முடியை உடம்புல உள்ள முடியை ரிமூவ் பண்ணும்போது தேவையான முடியை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க. தேவையில்லாத முடிகளை நம்ம இந்த இடத்துல பார்க்கவே மாட்டாங்க, யாரும் பார்க்காத இடத்துக்கு முடியை
ஆனா இப்பதான் பெண்கள் வந்து அழகா முட்டிக்கு வரைக்கும் இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்கன்னு முட்டி கீழே இருக்கிற கால்லாம் வந்து அழகா வந்து அந்த வேக்சிங்கோ இல்ல த்ரெட்டிங்கோ ஏதாவது பண்ணி ரிமூவ் பண்ணிடுறாங்க. கைகள்ல முடி இருந்தாலே பிடிக்கிறது இல்ல, அதை ரிமூவ் பண்ணிடுறாங்க.
ரிமூவ் பண்ணிடுற. அதுதான் அந்த இப்ப நான்லாம் முடிதான் வச்சிருக்கேன், ஏன்னா நல்லா இல்லாமையா இருக்குது.
எல்லாருமே அழகுதான்.
ஆமா, முடி என்ன அது இயற்கையான விஷயம் தானே.
ம்.
நீங்க ஐப்ரோ எதுவே பண்ணல, நீங்க என்ன நல்லா இல்லாம இருக்கீங்க, எவ்வளவு அழகா இருக்கீங்க, உங்களுக்கு நீங்க பியூட்டிஷியனுக்கே போறது இல்ல, நல்லா இல்லாம இருக்கீங்க, நல்லா தானே இருக்கீங்க, எவ்வளோ அது நம்மளா மனசு தானே காரணம்.
அகத்தின் அழகு முகத்திலே.
முகத்தில் நம்ம நீங்க ஐப்ரோ இது ட்ரிம் பண்ணதில்ல, எதுவுமே பண்ணல, நேச்சுரலான ஒரு விஷயத்தை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அதை அக்செப்ட் பண்ணாலே நம்ம அழகாயிருவோமே. இது வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்தாலே நம்ம அங்க
அது உண்மைதாம்மா. எனக்கு நிறம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறவங்க நிறைய பேரு போயிட்டு ஃபேஷியல் பண்ணிக்கிறது, ப்ளீச்சிங் பண்ணிக்கிறது.
ஆமா நிறத்தை மாத்ததுக்கு பண்றது,
ஆனா இதுதான் என் நிறம், இந்த நிறம் எனக்கு கெத்து
இதை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அது பெண் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஆயிடுவா. அதனால முடிகளை வந்து மேக்சிமம் வந்து எடுக்கிறத குறைக்கிறது நல்லது. முடிகள் வந்து அவளுடைய பாதுகாப்பு, முடி நகம்லாம் அவளுக்கு ரொம்ப பெரிய பாதுகாப்பு. அதனால் நகத்தையும் முழுமையாக வெட்டக்கூடாது, முடியையும் ரொம்ப அது எடுக்கக்கூடாது. அது வந்து அவளுடைய ரொம்ப பாதுகாப்பினுடைய சக்தியை அவ நகத்தையும் முடியும் வைத்துதான் சொல்ல முடியும். அவ நகைக்கண்களில் உள்ள கலரை வச்சு அவ வந்து எவ்வளவு அழகான பாதுகாப்புல இருக்கான்னா, அந்த கால் பெருவிரல்களில் இருக்கக்கூடிய நகங்கள் இது எல்லாமே அவளுடைய பாதுகாப்பு சக்தியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதை பியூட்டிஷியன்ல போய் எடுக்கிறது ரொம்ப தவறு. அது எடுக்கிறவும் கூடாது. அது ஜோதிட ரீதியாகவும் இந்த ஐப்ரோ வந்து செவ்வாய்ங்கிறது கணவனை குறிப்பதாக இருக்கும். இதை அடிக்கடி ரிமூவ் பண்ணா கணவனை அதிக மதிக்காத பெண்ணாகும், அதாவது அவ வந்து அந்த கணவனுக்குள்ள முக்கியத்துவம் வராத பெண்ணாகவும் இருக்கும். அதனால ஐப்ரோ ரிமூவ் வந்து செவ்வாய்க்குல காரகத்துவத்தை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த ஐப்ரோவும் பல்லும் வந்து செவ்வாய்க்குள்ள தன்மைக்குரியது. அதனால அதை வந்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை வச்சு ரொம்ப விளாடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த பியூட்டிஷியன் போடுறது நான் தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய இது என்னன்னா, இது வந்து போகும் காலம் எப்போ போகலாம் அப்படின்னா, நீங்க வந்து கண்டிப்பா வெள்ளிக்கிழமை போகாதீங்க. வெள்ளிக்கிழமை போகும்போது நிறைய கழிவுகளை ஒண்ணு உங்க உடம்புல இருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்க உடம்பு வந்து அழகு தன்மைக்குரியது, இயற்கையான அழகுக்குரியதை நீங்க வந்து செயற்கை குலத்தை மாற்றும் போது அது வந்து உங்க இயற்கை அளவு குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
அதனால வெள்ளிக்கிழமை அது போகும்போது அது வந்து மருத்துவத்தன்மைக்குரியது. நீங்க வந்து பண்றது மருத்துவம் கிடையாது. இது வந்து வெள்ளிக்கிழமை மருத்துவத்துக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அழிஞ்சு, ஆனா இதுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. அதனால வெள்ளிக்கிழமை போகாதீங்க. சனிக்கிழமை போயிட்டு அங்க வந்து பண்ணுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை போகாதீங்க. செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா நீங்க எப்பவுமே ஆயுதங்கள் கண்டிப்பாக அங்க வலிகள் தோன்றக்கூடிய இடம் தான் அது. நீங்க எந்த ஃபேஷியல் பண்ணாலும் அதுல ஏதாச்சும் வலிகள் வந்து தான் அப்புறம் தான் நீங்க ரிலாக்ஸ் ஆவீங்க. அதனால கொஞ்சம் வந்து அந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அந்த பியூட்டிஷனுக்கு போறதை குறைச்சிட்டு, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையே போகாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஏன் போகக்கூடாதுன்னா, அழகுக்கு முக்கியத்துவம் ஞாயிறு கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை பொதுவாவே தலை குளிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா அழகுக்கு முக்கியத்துவம் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அதனால அழகை வந்து சுக்கிரன் சூரியன் வந்து எடுத்துக்க மாட்டான். சூரியனாலே கம்பீரமான ஒரு தைரியமான போல்டா இருக்கிறது, அது சுக்கிரனுடைய இதுக்கு வந்து சூட் ஆகாது. அதனால ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடாது. மற்ற நாள்களில் போயிட்டு நீங்க பண்றதுல எந்த தவறும் இருக்காது. ஆனா மற்ற நாட்களில் போகலாம். அதனால இந்த இதெல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நகம் கழித்தல், முடி கட் பண்ணுதல், இதெல்லாமே சனிக்கிழமை கழிவுகளை ஃபுல்லா அகற்றுற மாதிரி வைங்க.
ஓ, ஆமா, ஹேர் கட்டுக்கெல்லாம் நிறைய பேர் பார்லர் போவாங்க.
ஆமா, கிழமை போங்க.
சனிக்கிழமை போகலாம்.
சனிக்கிழமை நகம் கழிக்கிறதுக்கும் நகம் கட் பண்றதுக்கும் ஹேர் கட் பண்றதுக்கு, அப்புறம் கால் பாதத்தை வந்து கிளீன் பண்றது, ஆமா அது பண்ணலாம்.
மெடிக்யூர் பெடிக்யூர்லாம் பண்ணுவாங்க.
அப்ப ஃபேஷியல் பண்றது, இந்த கழுத்து பக்கம் எல்லாமே இந்த கருப்பு இதெல்லாம் பண்றது எல்லாமே திங்கள் புதன்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா?
திங்கள் புதன் எடுத்துக்கணும்.
புதன்கிழமை அந்த மாதிரி இடத்த நம்ம முகத்தை அலங்காரம் பண்றதுக்கும், கழுத்து பக்கம் தோள்பட்டை பக்கம்லாம் நம்ம இது பண்ணுவாங்களா, கை இதெல்லாம் கிளியர் பண்ணுவாங்களே, அதெல்லாமே திங்கள் புதன்கிழமை நீங்க எடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சில விஷயங்கள் மற்ற வியாழக்கிழமை வந்து நீங்க எது பண்ணாலுமே வியாழக்கிழமை வந்து ஒரு அழகை கூட்டுறதுக்கு, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கலாம் சொல்லுவாங்களே, அந்த ஐப்ரோ இதுல வந்து இந்த லென்ஸ் போடுறது, இந்த அதெல்லாமே பண்றது குருக்காரங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாச்சும் உங்க உடம்புல ஜாயின் பண்றதா இருந்தால் பியூட்டி பார்லர் மூக்கி குத்துக்கிறது இதெல்லாமே புதன்கிழமை இது குரு, அதாவது வியாழக்கிழமை செஞ்சால் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
மூக்கு குத்திக்கிறது, காது குத்திக்கிறது, வியாழக்கிழமை செய்யலாம்.
இந்த மாதிரி நாட்களை செலக்ட் பண்ணிட்டு இதை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மற்றபடி செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இந்த 3 நாளையும் நீங்க பியூட்டிஷியனுக்கு போய் தன் உடம்பை கெடுத்துக்கிற வேலையை வைக்க வேண்டாம்.
நிச்சயமா எல்லாருக்குமே அழகு அவசியம் தான். அது வந்து என்ன சொல்றது, ஒரு பர்சனாலிட்டி.
ஆமா,
நம்மள எடுத்து இன்னொருத்தர்கிட்ட காமிக்கும் போது ஒரு நேர்த்தியா காமிக்கிறதுக்கு முதல் இதுவே வந்து முகம் தான்.
காமிக்கிறதுக்கு முக்கியம்.
அதை ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கணும், அழகா வச்சுக்கணும் அப்படின்னு எல்லா பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களுமே நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்லர் போகலாமா போக வேண்டாமா, எந்த நாட்கள்ல போனா நமக்கும் சிறப்பா அமையும், கூடவே எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அழகா நம்மளுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றி.
நன்றி.